சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நேத்திக்கு செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல திரு Armstrong அவர்களை மர்டர் பண்ணியிருக்காங்க. அதில் உடனடியாக அப்ரோப்ரியேட் செக்ஷன்ஸில் வழக்கு பதிவு பண்ணிட்டு துரித விசாரணைக்காக 10 தனி ஸ்பெஷல் டீம் அமைக்கப்பட்டது. அதில் அவங்களோட அந்த தனிப்படைகள் உடைய சிறிய முயற்சினால வெறும் 4 மணி நேரத்துக்குள் 8 சந்தேக நபர்கள் நேற்றுக்கு நைட்டு செக்யூர் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு ப்ராப்பர் இன்டரோகேஷன் பண்ணி மெட்டிகுலஸ் கொஸ்டினிங் அண்ட் எக்ஸாமினேஷன் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு கைது பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சந்தேக நபர்களுக்கு பிடிச்சிருக்கும், கைது பண்ணியிருக்கோம். எப்போனா அவங்களோட பிரைமா ஃபேசி இன்வால்வ்மெண்ட் ரெக்கார்ட்ல வந்த பிறகு தான் அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பிடிச்ச உடனே அரெஸ்ட் இது இல்லை, பிடிச்ச பிறகு அவங்களோட எங்க இருந்தாங்க, எங்க போனாங்க, யார் யாருக்கு என்ன மோட்டிவ் இருக்க முடியும், அந்த ஊருக்கு எதுக்கு போனார், இங்கே எதுக்கு அந்த லொகேஷன்ல எதுக்கு அங்கே இருக்கணும், எப்படி சிசிடிவி இருக்கு, ஃபோன் கால் ரெக்கார்டு இருக்கு, எல்லாம் பார்த்த பிறகு தான் அவங்களுக்கு அரெஸ்ட் காட்டியிருக்கும். சரிங்களா? சாட்சி பொருட்கள் பொறுத்திருக்கும் சந்தேக நபர்கள் பிடிச்சிருக்கோம். இப்போதைக்கு அவங்களோட விசாரணை நடந்துட்டு இருக்குது. அவங்களோட இன்வால்வ்மெண்ட் ரிவெஞ்சா தான் மர்டர் ஆயிருக்குது. ஏன்னா அவர் ஆர்காட் சுரேஷுடைய ஃபேமிலி என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர் திரு Armstrong தான் அதுக்கு பின்னணியா செயல்பட்டாரு, அவர் தான் அதுல கான்ஸ்பிரசியில ரோல் பிளே பண்ணாரு, அதுதான் மோட்டிவ். அவரோட ஓன் பிரதர் பாலு தான் நாங்க A1 நேத்திக்கு அரெஸ்ட் பண்ணிருக்கோம்.
என்ன மோட்டிவ் சொல்றாங்க? வாக்குமூலம் ஏதாவது கொடுத்துருப்பாங்க.
நான் தான் சொல்றேன்ல உங்ககிட்ட, இதுதான் மோட்டிவ்.
இல்ல, Armstrong நேரடி தொடர்பு இல்ல, நேரடி நம்ம கைது பண்ணல, பட்டினப்பாக்கத்துல கைது பண்ணல.
2020. ஆமா,
அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இவங்க
அவங்க நான் சொன்னேன்ல நினைக்கிறாங்க, அவங்க அப்படி நினைக்கிறாங்க தட் அவர் சொல்லிதான் மர்டர் ஆயிருக்கும் அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் நம்மளோட இது வரைக்கும் முதல் கட்ட விசாரணையா தெரிய வந்தது. இன்னும் சட்டத்துல 90 நாள் கொடுத்துருக்காங்க, நேத்திக்கு தான் மர்டர் ஆயிருக்குது. இப்போ 88 நாள் இருக்கு. நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ஃபேக்ட்ஸ் ஏதாவது வந்தா கண்டிப்பா நாங்க எங்களோட சார்ஜ் ஷீட்ல இன்க்ளூட் பண்ண போறோம்.